சிம்மத்துக்கு குரு சனி இணைவு இருந்தா எப்படிங்க இருக்கும்?
ரெண்டு ராஜ கிரகங்கள் சரியான இடங்களில் இருந்து இவர்களை இயக்கினால் பார்த்தால் மிகப்பெரிய ராஜயோகம் உண்டாகும். திருமண வாழ்க்கைக்கும் கடன்பட்டு இந்த வாழ்க்கையை நடத்துவதற்கும் எதிர்பாராத கடனை ஏற்படுத்துவதற்கும் சனி பகவான் காரகம்னு எடுத்துக்கணும். பாதக கிரகம்னு சொல்லக்கூடிய சனியோட இணையும் பொழுது உங்களுக்கு முக்கியமான பாதிப்பு குழந்தை. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் பொதுவானது. இது ரெண்டு இணைவுகள் சேரும்போது தேவையில்லாத வழக்குகள், தன்னைத்தானே மாய்த்துக்கிறது, இது எல்லாமே இந்த கிரக சேர்க்கை எதிர்மறையான பாதகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய குருவினுடைய இணைவு சேர்க்கையால் பார்வையால் நிறைய சிம்மராசிக்காரர்கள் ஒரு உயர் பதவிக்கு வரணும், ஒரு அரசியல்ல நான் பெரிய ஆளா வரணும், ஒரு தொழில் அதிபரா நான் பெரிய ஆளா வரணும், ஒரு அரசாட்சி செய்யணும், ஒரு ராஜா போல இருக்கணும். இவர்களுக்கு ஒரு அற்புதமான ஸ்தலம். ஒரு இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பூர்வ புண்ணியம் கரெக்டா வேலை செஞ்சிருச்சு, குரு தசை எல்லாத்தையும் கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
இவங்களுக்கு ஒரு வழிபாடு பரிகாரம் எனக்கு பலப்படணுங்க அப்படிங்கிறது சொல்லுங்க.
குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலும், கடன் வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும், மன வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும், அவமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து விடுபடுவதற்கும், யோகங்கள் வலிமை அடைவதற்கும் இவங்க வந்து செய்ய வேண்டிய தர்மம் அப்படின்னு சொன்னா யானைக்கும்
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
சிம்மத்துக்கு அஞ்சாம் அதிபதியா குரு, ஆறாம் அதிபதியா சனி, ஏழாம் அதிபதியா சனி, எட்டாம் அதிபதியா குரு.
சனீஸ்வரர்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ருணரோகத்துக்கும் கலசரசானத்துக்கும் சனியே நான் எடுத்துக்கிறேன்ப்பான்னு ஆட்சியாக வந்துட்டார். இவர்களுக்கு குரு சனி இணைவு இருந்தா எப்படிங்க இருக்கும்?
காலச்சக்கரத்திற்கு ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. அதனால வந்து இது ஒரு பூர்வ புண்ணிய ராசி அப்படின்னு சொல்றோம். மேஷங்கிற முதல் வீட்டிற்கு ஐந்தாம் இடங்கிற திரிகோணமா சிம்மம் வந்து அந்த ஐந்திற்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியமா இவர்களுக்கு குரு வர்றார்.
குரு வந்திருக்கார். தனுஷு. ம்
அஞ்சுக்கு அஞ்சு பஞ்சமஸ்தானாதிபதியா குரு வர்றார். அப்ப ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலனா உங்களுக்கு சிம்மத்துல பிறக்கிறதுக்கு அந்த கால சக்கரத்துக்கு ஐந்தாவது ராசியா வர்றதுனால அப்ப நீங்க இந்த பிறவியில சேர்த்த சேர்த்துக்கிட்டு இருக்கிற தானம், தர்மம், புண்ணியம், குழந்தை நலன், செல்வாக்கு, அந்தஸ்து, தனகாரகன், புத்திரகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஒரு அனுகூலமும் உங்களது ராசிக்கு உங்களை எதிர்பாராத கடை, வம்பு, வழக்கு, சிக்கல், அரசாங்க தண்டனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறுக்கு அதிபதியான சனி பகவானும் உங்களுக்கு லைஃப் பார்ட்னர், திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல உங்களுடைய தொழில் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது அத்துணைக்கும் காரக கிரகமா சிம்ம ராசிக்கு சனீஸ்வர பகவான் வர்றார்.
பூர்வ புண்ணியத்திற்கு குரு பகவான் எப்படி ஐந்துக்கு அதிபதியா உங்க சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியா வர்றாரோ அதே போல உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் குரு தான் வர்றார்.
ம்.
அப்ப அஞ்சு எட்டுக்கு அதிபதி குருன்னு எடுத்துக்கலாம். பூர்வ புண்ணியத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் குரு காரகர்னு எடுத்துக்கலாம். ஆயுள் ஸ்தானத்துக்கும் குரு காரகர்னு எடுத்துக்கலாம். திருமண வாழ்க்கைக்கும் கடன்பட்டு இந்த வாழ்க்கையை நடத்துவதற்கும் எதிர்பாராத கடனை ஏற்படுத்துவதற்கும் சனி பகவான் காரகர்னு எடுத்துக்கலாம். அப்ப ஒரு தர்ம காரகனும் ஒரு கர்ம காரகனும் ஒரு புத்திர காரகனும் ஒரு ஆயுள் காரகனும் உங்களுக்கு இணைந்தால் இது ஒவ்வொரு இருபது வருடத்துக்கு ஒரு முறையும் இணைவு இருக்கும், ஒவ்வொரு பத்து வருடத்துக்கு ஒரு முறையும் பார்வை இருக்கும். அதற்கிடையில எங்கேயாவது இருந்து குரு பகவான் சனீஸ்வரனை தொடர்பு கொள்வார், சனி பகவான் குருவை தொடர்பு கொள்வார். குரு பகவானுடைய நட்சத்திரத்துல சனீஸ்வரன் இருப்பார், சனி பகவானுடைய நட்சத்திரத்துல குரு இருப்பார். ராசி அம்சங்கள்ல பரிவர்த்தனை பெற்றிருக்கும். அப்படி படும்போது உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை வேலை செய்யத்தான் செய்யும்.
ம்.
இதனால நிறைய ஐந்துக்கு அதிபதியும் ஆறுக்கு அதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஆறாம் அதிபதியும் கூடுறதுனால நிறைய நன்மையான பலன்களும் இருக்கு. அதே நேரத்துல சிம்மத்திற்கு ஏழு எட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு சனி சேர்க்கையினால நிறைய பாதக பலனும் இருக்கு. யோகத்தை பலப்படுத்தி பாதகத்தை குறைந்து கொள்வதற்கு தான் இந்த காணொலியினுடைய நோக்கமே.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இதுதான் இந்த காணொலியோட முக்கியமான நோக்கம்.
நிச்சயமா சார். அந்த அடிப்படையில ஐந்தாம் இடம்ங்கிறது என்னங்க, பூர்வ புண்ணியத்தை சொல்றோம்.
ம்.
அப்ப உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பாரம்பரியமா நீங்க கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய உங்களுடைய குல தர்மம், குல தெய்வம் அப்படின்னு சொல்றத ஐந்தாம் இடத்தை வச்சுதான் சொல்றோம். அடுத்து குழந்தை, உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நல்ல அழகான குழந்தைகள் பிறந்து ஆயுள் ஆரோக்கியத்தோட இருந்து நீங்கள் ஒரு வாரிசை இந்த பூமியில விட்டுட்டு போறதுக்கு அந்த குரு தான் உங்களுக்கு முக்கியமா துணை இருப்பார். சிம்ம ராசிக்கு மட்டும் இல்ல, அனைத்து ராசிகளுக்குமே புத்திரகாரகன் தனகாரகன் குரு பகவானா வந்துடுறார். அப்ப அந்த குரு பகவான் உங்க ராசிக்கு கடும் பாவகிரகம்னு சொல்றோம். ஏழாம் இடம் களத்திர ஸ்தானாதிபதியா சனீஸ்வர பகவானே இருந்தாலும் உங்களுக்கு அவர் தான் வந்து மரணம், கடன், வழக்கு, துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாதக கிரகம்னு சொல்றோம். அப்படி ஒரு பூர்வ புண்ணியம் போய் அந்த பாதக கிரகம்னு சொல்லக்கூடிய சனியோட இணையும் பொழுது உங்களுக்கு இதனால சில பாதிப்புகள்னு சொல்லக்கூடிய பாதிப்புகள்ல முக்கியமான பாதிப்பு குழந்தை பெறுவதில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்குது. அதிகப்படியான கருச்சிதைவு ஏற்படுதல், ஒன்றுக்கு மேற்பட்ட அபார்ஷன் ஆகிறது, குழந்தைகள் காலம் கடந்து பிறப்பது, அல்லது பிறந்த குழந்தை காலம் கடந்து பேசுவது, அல்லது அறிவுபூர்வமான அழகான குழந்தைகள் எல்லா திறமைகள் இருந்தும் ஒரு கட்டத்துல தேங்கி நிற்பது, அடுத்த வளர்ச்சிக்கு போகாம அப்படியே தடுக்கிறது. உங்க பூர்வ புண்ணிய சொத்துனால கடன் வாங்கிக்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த சொத்துக்களை இழந்து விடுவது, அல்லது உங்களுடைய பூர்வ புண்ணிய குலதெய்வத்தை தேடி அலைவது, குலதெய்வத்தினுடைய அனுகூலம் இருந்தும் குலதெய்வத்தினுடைய வளர்ச்சி உங்களுக்கு இருந்தும் நீங்கள் அதை முறையாக பயன்படுத்த முடியாமல் ஏதோ ஒரு இடத்துல அந்த உழைப்பும் அந்த முயற்சி இன்னொருத்தருக்கு பயன்படுவது,
ம். போனா சண்டை வந்துடுது, வீட்டில் வந்து உட்கார முடியல அப்படிங்கிறதெல்லாம் அதானே சார்.
இது எல்லாமே முடியல. இது எல்லாமே அஞ்சுக்கு அதிபதியான குரு ஆறாம் இடத்துல சம்பந்தப்படும் போது பிரச்சனைகள் உண்டாகுது. அதே போல ஏழாம் இடம் உங்களுடைய மனைவி கணவன், இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் பொதுவானது. அந்த ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு பஞ்சமாதிபதி எப்படி குருவோ அதே போல அட்டமாதிபதியும் குரு பகவானா வர்றதுனால இது ரெண்டு இணைவுகள் சேரும்போது தேவையில்லாத வழக்குகள், வழக்காடு மன்றம் போய் கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் உட்கார்ந்துக்கிட்டு பிரிவை நோக்கி எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறது, குழந்தைகள் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் அல்லாடுறது, அல்லது குழந்தையோட தன்னுடைய மனைவியை பிரிவது, அல்லது சரியான சந்தர்ப்ப வயதுகளிலே ஒருவர் ஒருவர் இழந்து போவது, இந்த மா ஆயிலை கெடுத்துக்கிறது, தன்னைத்தானே மாய்த்துக்கிறது, இது எல்லாமே இந்த கிரக சேர்க்கை எதிர்மறையான இடங்கள்ல. அதுதான் நீசம் அஸ்தமனம் வக்ரம்னு பிரிச்சுக்கிறோம்னு வச்சுக்க, அது சொன்னா ஜோதிட வகுப்பு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அப்படி எதிர்மறையான இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான பாதகங்களை கொடுக்குது.
ம்.
அதே நேரத்துல யோகன்னு இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி சிம்ம ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு பூர்வ புண்ணிய கிரகம் வந்து குரு பகவானா வந்து ஆறாம் இடத்து சனி பகவானோட ஆறு ஏழுக்கு அதிபதியான சனீஸ்வர பகவானோட உங்க ராசிக்கு அஞ்சு எட்டு குடைவன் சேரும் பொழுது விபரீத தனராஜ யோகத்தையும் இந்த கிரக சேர்க்கை உண்டானது. என்ன காரணம்னா, பாதகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய குருவினுடைய இணைவு சேர்க்கையால் பார்வையால் சுபப்பட்டு போயிடுறார். அப்ப கெடுதல் குறைஞ்சிருது, வழக்கு வம்புகள் தடைபடுது, எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் நல்ல வீடுகளிலே இந்த கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது, உங்க லக்னத்திற்கு யோக வீடுகளிலே சஞ்சாரிக்கும் பொழுது, யோக வீடுகளை பார்க்கும் பொழுது அந்த வீட்டினால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் வந்துருது. நிறைய சிம்மராசிக்காரர்கள் ஒரு உயர் பதவிக்கு வரணும், பொதுமக்கள் தொடர்புக்குள்ள நான் இருக்கணும், ஒரு அரசியல்ல நான் பெரிய ஆளா வரணும், ஒரு தொழில் அதிபரா நான் பெரிய ஆளா வரணும், என் சமுதாயத்துல நான் பெரிய ஆளா வரணும், ஒரு அரசாட்சி செய்யணும், ஒரு ராஜா போல இருக்கணும் அப்படின்னு நினைப்பதற்கே இந்த ஐந்துக்கு அதிபதி குரு தான் காரணம். அந்த மக்கள் தொடர்புகளை கிரகித்து கொடுப்பதற்கு சனி பகவான் காரணம். இது ரெண்டும் சேரும்போது ஒரு மக்கள் தலைவனாக தலை நிமிர செய்கிறது இந்த guru sani serkai. நல்ல இடங்கள்ல இருக்கும்போது ஒரு எலெக்ஷன்ல நான் நிக்க போறேன், இந்த தொழில நான் அடுத்து விரிவாக்கம் பண்ண போறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளை பெத்துக்க போறேன், என்னுடைய பூர்வ புண்ணியத்துல நான் ஒரு வீடு கட்ட போறேன், என்னுடைய பூர்வ புண்ணியத்துல நான் ஒரு புகழ் பெற போறேன், என் பூர்வீக சொத்தை வித்து இன்னொன்னுல போட்டு அதுல லாபம் பெற போறேன், அல்லது வெளியூருக்கு போய் சம்பாரிச்ச பணத்தை என் பூர்வ புண்ணியத்துல போட்டு நிலைநிறுத்த போறேன் அப்படின்னு சொன்னா இந்த சிம்மராசிக்கு குரு சனி நல்ல இடங்களில் இருந்து அவர்களுடைய தசாபுத்தியும் வந்தால் இன்னும் சிறப்பு.
அருமை, அருமை, அருமை. நிச்சயமா.
தசை அப்படின்றது வந்தா தொடர்ச்சியா வரும். உங்களுக்கு குரு பதினாறு வருஷம், சனி பகவான் பத்தொன்பது வருஷம் வரிசையா வருவாங்க. அதுல சிம்மராசிக்காரர்களுக்கு மக நட்சத்திரத்துல ஜனனம் எடுக்கிறாங்க ஐயா, நாலு பாதமும் அங்க இருக்கு. பூர நட்சத்திரத்துல ஜனனம் எடுக்கிறாங்க ஐயா, நாலு பாதம் அங்க இருக்கு. உத்தர நட்சத்திரத்துல ஒரு பாதம் அங்க இருக்கு. மகத்திலே பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள்னு சொல்ற மாதிரி இந்த சனி பகவானுடைய பார்வை குருவோடு சேர்ந்து நல்ல நிலையில் இருந்து இவர்களை இயக்குனா அவங்க நடந்து போனாலே எவ்வளவு பெரிய சபையும் தலை வணங்கும் யோகம் உண்டாகும்.
நிச்சயமா.
ராஜயோகம்னு சொல்லுவோம். ரெண்டு ராஜ கிரகங்கள், ரெண்டு சம கிரகங்கள் சரியான இடங்களிலிருந்து இவர்களை இயக்கினால் பார்த்தால் மிகப்பெரிய ராஜயோகம் உண்டாகும்.
நிச்சயமா.
அப்ப மகத்துல கேதுல பிறப்பாங்க. சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குருவோ சனீஸ்வரனோ வாழ்க்கையினுடைய பிற்பகுதியில வந்தாலும் கூட மற்ற திசைகளிலே இவர்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது இந்த யோகம் வேலை செய்யும். அதே நேரத்துல பூரத்துல பிறக்கிறாங்க. பிறக்கும் போதே சுக்கிரன்ல பிறப்பாங்க. பூரம் வந்து பாதத்தை பொறுத்து அந்த சுக்கிரனுடைய வருடங்கள் இருபது வருடங்கள் குறையும் கூடும்னு வச்சுக்கோங்க. அதுல உதாரணத்துக்கு ஒரு பத்தொன்பது வருஷம் பதினஞ்சு வருஷம் சுக்கிரன்ல இருக்கிறாங்க. சூரியன் ஒரு ஆறு இருபத்தி ஒண்ணு, சந்திரன் ஒரு பத்து முப்பத்தி ஒண்ணு, செவ்வாய் ஒரு ஏழு முப்பத்தி எட்டு, ராகு ஒரு பதினெட்டு. நல்ல மெச்சூரிட்டியான வயசுல நீங்க பாருங்க, ஒரு ஐம்பதுக்கு மேல ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேல பெரிய பொறுப்பு வகித்தார் இவரு. ஒரு சங்கத்துக்கு தலைவனானாரு. தன் ஜாதி சங்க தலைவர்கள், மதவாத தலைவர்கள், தொழில்ல வந்து பத்து பேருக்கு தெரிகிற மாதிரி திடீர் புகழ் அடைகிறது. அந்த வயது கடந்தும் ஒரு யோகத்தை அனுபவிக்கிறது. ஐம்பது வயதுக்கு மேல ராஜயோகங்களை அனுபவிக்கிறதெல்லாம் அந்த குரு சனி தான்.
ம்.
சிம்மத்துக்கு பிற்பகுதியில் அந்த இளமையில போட்ட உழைப்புக்கு அப்படியே அந்த ரெண்டு கிரகங்களுடைய திசை வரும் பொழுது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை இவங்க இவங்க நின்னாலே இவங்களை சுத்தி பாதுகாவலர்கள் இவங்களை வந்து நிக்கிற மாதிரி ஒரு பெரிய மரியாதையை தேடி கொடுக்கும் இந்த கிரக சேர்க்கை.
ம். நிச்சயமா.
அதே நேரத்துல உத்திரங்கால் ஒன்னாம் பாதத்துல பிறக்கும் பொழுது சூரியனை இவர்களுக்கு ஜனனத்துல வந்துடுறார். அப்புறம் சந்திர பகவான் பத்து வருஷம் வர்றார். செவ்வாய் ஒரு ஏழு வருஷம் வர்றார். ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டா பதினெட்டு வருஷம் ராகு பகவானுடைய திசை வரும். சிம்ம ராசிக்கு ராகு பகவானுடைய திசையில நிறைய சிரமங்களை பட்டாலும் அடுத்து வந்து ஐந்துக்கு அதிபதியான குரு பகவானுடைய திசை வரும் பொழுது அந்த குரு எட்டாம் அதிபதியாக வந்து ஏழு கூடையனோட சேரும் பொழுது அப்ப சிம்ம ராசிக்கு அந்த அட்டமாதிபதியாகவே குரு வந்தாலும் கூட சனி பகவானுடைய தொடர்பு ஏற்படும் போது எதிர்பாராத கண்டங்கள், விபத்துகள், துர்மரணங்கள் அத்துணையும் குரு பகவான் வந்து அந்த இடத்த சமநிலைப்படுத்திடுறாரு.
ம்.
ஆனா ஒரு இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பூர்வ புண்ணியம் கரெக்டா வேலை செஞ்சிருச்சு, குரு தசை எல்லாத்தையும் கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து முதுமையில நீங்க சனி பகவானுடைய திசையில அடி எடுத்து வைப்பீங்க. அந்த சனி பகவானுடைய திசை பத்தொன்பது வருஷம் வரும் பொழுது இந்த குருவுல நீங்க சம்பாதித்த, குருவுல உங்களுக்கு அனுகூலம் பண்ணுன எல்லா விஷயங்களுடைய தொடர்ச்சியும் குருனா வாரிசு உங்க குழந்தைகளுக்கு கொடுக்கணும், குடும்பத்திற்கு கொடுக்கணும்னு முடிவெடுக்கும் பொழுதோ உங்களுக்கு சனீஸ்வர பகவான் சாதகமான இடத்துல இருந்தா மட்டும்தான் அதை நீங்க ஒப்படைக்கணும்.
ம்.
இல்லைன்னு சொன்னா இந்த குருவே பாதிக்கு மேல பதினாறு வருஷத்துல பாதிக்கு மேல சில சரிவுகளை வீழ்ச்சிகளை உங்களுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னா சிம்ம ராசிக்கு பாதகாதிபதி ஆறு ஏழு கூடைய சனி பகவான் கடங்கப்பிய வாங்கினாலும் உங்களை அவருடைய திசை வரும்போது உயர்த்தி விடுவார்.
ம்.
இதுல குரு முழுவதும் எனக்கு நல்லா இல்லை, சனி யோகம் பண்ணுமா? பண்ணும். அல்லது குரு ரொம்ப நல்லா இருந்துச்சு, சனி வந்து கெடுத்து விடுமா? கெடுக்காது, இருக்கும் நிலையை பொறுத்து யோகம் பண்ணும். அப்படிங்கிறதுனால இந்த கிரக சேர்க்கை இந்த ராசிக்கு ஒரு நல்ல சேர்க்கையாகவே கருதப்படுது. பாதிப்புகள் குறைவதற்கு வழிபாடுகள் இருக்கு.
நிச்சயமா சாமி. ஐயா, அந்த ரெண்டு கிரகங்கள் பாருங்க, எவ்வளோ வேலை சிம்மத்துக்கு பார்க்குதுங்க. குழந்தைக்கு காரணமும் அவர் தான், கடனுக்கு காரணமும் அவர் தான், கல்யாணத்துக்கு காரணமும் அவர் தான், காரணமும் அவர் தான்.
அவர்தான் அவமானத்துக்கு காரகரா அவர்தான்.
இவங்களுக்கு ஒரு வழிபாடு, பரிகாரம் எனக்கு பலப்படணுங்க அப்படிங்கிறது சொல்லுங்க ஐயா.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு சனி இணைவு இருப்பவர்களுக்கு திருச்சிக்கு பக்கத்துல திருத்தலையூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சப்த ரிஷீஸ்வரருடைய ஸ்தலம் இவர்களுக்கு ஒரு அற்புதமான ஸ்தலம்.
ம். ம்.
சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை சென்று வருவதற்கு முன்னாடி போவது சிறப்பு. எந்த கோவிலுக்கு நீங்கள் பரிகார ஸ்தலங்களுக்கு போவதற்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கணும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் குரு சனி இணைவு பெற்றவர்கள் தன்னுடைய குலதெய்வத்திற்கு ஒரு சிறு குண்டுமணி தங்கத்திலான பொருளாவது, குருனா தங்கம், தங்கத்துல செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் குலதெய்வத்திற்கு காணிக்கையாக கொடுக்கணும். குலதெய்வமே எனக்கு தெரியல அப்படின்னா இஷ்ட தெய்வத்துக்கு கொடுத்தா குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு சீக்கிரம் காமிச்சு கொடுத்துரும். இந்த குரு சனி பகவானுடைய தொடர்பு குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலும், கடன் வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும், மனவாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும், அவமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து விடுபடுவதற்கும், யோகங்கள் வலிமை அடைவதற்கும் இவங்க வந்து செய்ய வேண்டிய தர்மம் அப்படின்னு சொன்னா யானைக்கும் யானை பாகனுக்கும் உதவிகள் செய்ய வேண்டும். யானைக்கு உணவு தானம் செய்யணும், யானை பாகனுக்கு வஸ்திர தானம் செய்யணும்.
ம்.
இதை வந்து ஒரு வியாழக்கிழமையை தேர்வு பண்ணி இவங்க செய்தார்கள் என்றாலே மிகப்பெரிய நன்மையான பலன்கள் இவர்கள் வாழ்க்கையில நடக்கும். குரு சனி தொடர்புக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் உண்டு.
நிச்சயமா சாமி. ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம், அதுவும் வாழ்வியல் பரிகாரமாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க ஐயா. குருவாழ்க, குருவே துணை.